கும்பராசிக்கு வரக்கூடிய ஒன்றரை வருஷம் ராகு கேது பெயர்ச்சி நடக்கும் பொழுது மிக மேன்மையாக நல்ல பலன் மட்டுமே நடக்க போகுதுங்க. கும்பராசிக்கு மூன்றாம் இடத்துல இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குருவோட சேர்ந்து அமர்ந்து மேச வீட்டில் சனியோட கொடூர பார்வை வாங்கியிருந்ததுனால கடந்த ஒன்றரை வருஷமா குடும்பத்துக்குள்ள கலகம், குழந்தைகளால தாய் தகப்பனுக்கு சங்கடம், செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, வீண் பழி, அசிங்கம், கேவலம், விபத்து இதெல்லாம் ஏற்பட்டு அந்நிய ஆண்களால் அந்நிய பெண்களுக்கு பிரச்சனை, அந்நிய பெண்களால் அந்நிய ஆண்களுக்கு பிரச்சனை, இதெல்லாம் ஏற்பட்டு மிகப்பெரிய சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய ஒன்றரை வருஷத்துக்கு கும்பராசிக்கு தனத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய தனலாபாதிபதி குருவாக இருக்கிறனாலையும் அந்த குருவோட வீட்டில் ராகு இருக்கிறனால ஒன்றரை வருஷத்துக்கு செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை, கூட்டாளிகள் மூலியமாக ஆதாயம், நண்பர்கள் மூலியமாக முன்னேற்றம், குழந்தைகளால் தாய் தகப்பனுக்கு நற்பெயர் புகழ், வீடு மனையால் ஆதாயம், வாகன சுகம் இதெல்லாம் கிடைச்சி இந்த ஒன்றரை வருஷம் மிக மேன்மையான நல்ல பலன் மட்டுமே கும்பராசி என்பவர்கள் அனுபவிக்க போறீங்க.